திருப்பூர் கூட்டு குடிநீர் திட்ட குழாயில் திடீர் உடைப்பு, பல அடி உயரத்திற்கு எழும்பி அருவி போல கொட்டிய குடிநீர். மேட்டுப்பாளையம் பவானி ஆற்றிலிருந்து சாமண்ணா நீருத்து நிலையத்தில் நீர் உறிஞ்சப்பட்டு ராட்சச குழாய்கள் மூலமாக திருப்பூர் மாநகராட்சிக்கு மேட்டுப்பாளையம், அன்னூர், அவிநாசி வழியாக குடிநீர் கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று மதியம் திடீரென மேட்டுப்பாளையம் அன்னூர் சாலையில் உள்ள நடூர் பாலம் அருகே இந்த ராட்சச குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டது. இதனால் வெளியேறிய குடிநீர் பல அடி உயரத்திற்கு மேலே எழும்பி அருவி போல குடிநீர் கொட்டியது. இதனால் அந்த பாலம் முழுவதும் குடிநீரால் நிரம்பியது. இச்சம்பவம் குறித்து அறிந்த அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் அவ்வழியே சென்ற வாகன ஓட்டிகள் தங்களது வாகனங்களை நிறுத்திவிட்டு அருவி போல குடிநீர் குழாயிலிருந்து கொட்டும் தண்ணீரை புகைப்படம் எடுத்தும் வீடியோ எடுத்தும் மகிழ்ந்தனர். குழாய் உடைப்பால் பல லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணீர் சாலையில் வீணாக சென்றது. இது குறித்து அறிந்த தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் மற்றும் திருப்பூர் மாநகராட்சி குடிநீர் திட்ட அதிகாரிகள் விரைந்து வந்து குடிநீர் குழாய் உடைப்பை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.